Hi viewers, welcome to JP channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேலி பிரைமில் ஃபோர்த் சாப்டர் கரன்சி பார்க்க போகிறோம். கரன்சினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கரன்சினா என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களை நீங்களே கேட்டுங்களா, கரன்சினா என்ன சொல்லுவீங்க? காசுன்னு சொல்லுவோம், பணம்னு சொல்லுவோம், நம்ம அவ்வளோதான் சொல்லுவோம். ஆனால் கரன்சினா அது உண்மையாலுமே அது கிடையாது. இப்போ நம்ம எங்கன்னா போயிட்டு என்ன பண்ணுறோம், 100 ரூபா கரன்சி தாங்க, 1000 ரூபா கரன்சி தாங்கன்னு கேட்குறோமா? கண்டிப்பாக கிடையாது. அதுமாதிரி பேங்க்கில் ஒரு 10,000 ரூபா கரன்சி டெபாசிட் பண்ண போகிறோன்னு கேட்குறோமா? இல்லை. அப்போ கரன்சினா என்னென்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சொல்லுவாங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னா அது ஏற்றுமதி இறக்குமதி. ஒரு நாட்டில் அதிகமாக விளைவிக்கிற பொருளை நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்றுமதி பண்ணுறோம். அங்கே விலை அதிகமாக பொருள் கிடைக்கிற பொருள் நம்ம என்ன பண்ணுறோம், இறக்குமதி பண்ணுறோம். அப்படி பண்ண சொல்ல ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்குள்ள வேரியன்ஸ் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐ மீன் வேல்யூ தான் நம்ம என்ன சொல்கிறோம், கரன்சி சொல்கிறோம். இப்போ நம்ம இந்தியா பொறுத்தவரை நம்ம என்ன சொல்கிறோம், ருபீஸ். அதான் சிம்பிள் ஹிந்தியில் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இப்போ அமெரிக்கா அது போல் எடுத்திங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, டாலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சில நாட்டில் என்ன பண்ணுறாங்க, பவுண்ட் யூஸ் பண்ணுறாங்க, என் யூஸ் பண்ணுறாங்க, யூரியா யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? யூரோ யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தீனான்னு சொல்லுவாங்கள்ல, அது யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒவ்வொரு கண்ட்ரிலையும் என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அவங்களுக்கு ஏற்ற போல் என்ன பண்ணுறாங்கன்னா காசோட வேல்யூக்கு ஏற்ற போல் மாறி மாறி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த நாட்டிலேருந்து இந்த நாட்டு வேல்யூ வரும்போது அந்த வேல்யூ எப்படி மாறுதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் எல்லாருமே அமெரிக்காவுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்தியன் ருபீஸ் அங்கே செல்லுமானா கண்டிப்பாக செல்லாது. அப்போ நம்ம போய் என்ன பண்ணணும், நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே அந்த நாட்டோட காசை நம்ம என்ன பண்ணணும், மாற்றணும் நம்ம. ஓகேங்களா? அந்த நாட்டோட காசை மாற்றி நம்ம என்ன பண்ணணும், போய் சேஞ்சஸ் பண்ணணும். அப்போ சேஞ்சஸ் பண்ணும்போதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், அதனோட வேல்யூ இருக்கும். அப்போ வேல்யூனா என்ன, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குமே, இப்போ இங்கே ஒரு ரூபானா அமெரிக்காலும் ஒரு ரூபா தான், ஒரு டாலர்ன்றது. ஓகேங்களா? ஆனால் ஒரு டாலர் இந்தியாவில் எடுத்து நான் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா 86 ரூபா வருது. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 86 ரூபா புள்ளி 70 காசு வருது. அப்போ என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அவங்க என்னென்ன இருக்கும், 86 ரூபா புள்ளி 70 காசு பின்தங்கி இருக்குன்னு அர்த்தம் இந்தியாவில். ஓகேங்களா? இதே போல் நீங்கள் பவுண்ட் எடுத்தாலும் சரி தான், என் எடுத்தாலும் சரி, எல்லா கண்ட்ரி எடுத்தாலும் பார்த்திங்கன்னா இந்தியாவோட வேல்யூ கம்மியாகிட்டே போகும். ஏன் கம்மியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோன்னா வெளிநாட்டு பொருள் அதிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், வாங்குகிறோம், பர்ச்சேஸ் பண்ணுறோம். பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண அவங்க நாட்டோட வேல்யூ என்ன இருக்கும், இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நம்ம நாட்டோட வேல்யூ என்ன இருக்கும், டவுன் ஆகிட்டே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோமே, இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, உங்கள் கடையில் வந்து எல்லாருமே பொருள் வாங்குறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டாப்பில் ஆகிடுங்க, கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, இது போல் பெரிய ஆகிட்டே போயிட்டே இருப்பீங்க. ஆனால் வாங்குறவன் நான் கடைசி வரையும் அப்படியே தான் இருப்பான். அதே கான்செப்ட் தான் இது. அப்போ நம்ம வெளிநாட்டு பொருள் நம்ம அதிகமாக வாங்க வாங்க, ஐ மீன் பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண நம்ம நாட்டு வேல்யூ என்ன இருக்குது, கம்மியாக இருக்கும். அப்போ வெளிநாட்டிலேருந்து மேக்ஸிமம் நம்ம என்ன வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்குறோம், பெட்ரோல் ஐ மீன் கச்சா பீப்பான்னு சொல்கிறாங்களா, நம்ம அது வாங்குகிறோம். இது போல் நிறைய பொருள் வாங்க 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 வாங்கினா அவங்க நாட்டோட வளர்ச்சி என்ன இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நம்ம நாட்டோட வளர்ச்சி என்ன இருக்குது, டவுன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா உள்நாட்டு பொருளை ஆதரவிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே இதில் வந்து கரன்சிக்குள்ளே வருது. நம்ம இதை பற்றி பேசினா நிறைய பேசலாம், ஆனால் சப்ஜெக்ட்டுக்குள்ளே போக முடியாது. ஆனால் நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே வர போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த கரன்சின்றது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம் டூரிஸ்ட்னா அது நம்ம இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த நாட்டோட கரன்சி தமிழ்நாட்டிலே கிடைக்குது, உங்கள் ஊர்லேயே கிடைக்குது. ஓகேங்களா? எங்கே வேணால் வாங்கிட்டு போகலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வரும்போது என்ன பண்ணாங்க, நம்ம நாட்டோட கரன்சியை என்ன பண்ணுவாங்க, சேஞ்சஸ் பண்ணிக்குவாங்க.
ஏர்போர்ட்டில் இருக்குது. அதே போல் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் எங்கே கிடைக்குன்னா எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஊருன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம், பாண்டிச்சேரி, ஓகேங்களா, திருவண்ணாமலை. இப்போ இங்கெல்லாம் வந்து என்ன கன்னியாகுமரி, இங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வரதுனால அங்கே என்ன இருக்கும், ஒரு பெட்டுக்கடையில் ஆரம்பித்து பெரிய பெரிய கம்பெனிலேருந்து பேங்கிங் செக்டார்லேருந்து எல்லா இடத்துலையுமே என்ன இருக்குன்னா இந்த கரன்சியை மாற்றுறாங்க. அது எப்படி மாற்றுறாங்க, அது எப்படி நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஒர்க் அவுட் பண்ணுறோன்றது தான் நம்ம இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நான் கரன்சி வாங்கும் போது நான் ரேட்டு கம்மியாக கொடுத்து வாங்குவேன். ஐ மீன் அது இன்றைக்கி ரேட்டு 86 ரூபா புள்ளி 70 காசு போச்சுன்னா இப்போ என்கிட்ட என்ன கரன்சி எடுத்து கொடுத்து இந்தியன் ருபீஸே கேட்கும்போது நான் என்ன பண்ணுவேன், வேல்யூ கம்மியாக தான் தருவேன். அதே நான் விற்கும் போது என்ன பண்ணுவேன், இன்றைக்கி ரேட்டு விற்பேன். ஓகேங்களா? இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்றதை நம்ம கரன்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க கிளாஸ் உள்ள போகலாம். எப்பயும் போல் Tally Prime நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், எப்பயும் போல் இந்த கிரேட் உள்ள போகிறோம். இந்த கிரேட் உள்ள போய்ட்டு ஜஸ்ட் நம்ம என்டர் அடிச்சா நம்மளுக்கு என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக இது போல் வந்துடும். எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுறோம், லெட்ஜர். எப்பயுமே கிரேட்டுனாலே மேக்ஸிமம் எது உள்ள தான் போகணும்னா லெட்ஜர் உள்ள தான் போகும். அந்த லெட்ஜரில் போய் நம்ம என்டர் அடிக்கிறோம். என்டர் அடிச்சோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ரெண்டு விஷயம் கொடுக்க போகிறோம். ஒன்று நான் கரன்சி வாங்குறேன், இன்னொன்று கரன்சி நான் என்ன பண்ண போகிறேன், விற்க போகிறேன். அப்போ நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா, அவங்க பேர் தான் என்னது, சப்ளையர். நான் விற்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க பேர் தான் என்னது, கஸ்டமர் அப்படின்ற கான்செப்ட்டில் கொடுக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறதுல போய்ட்டு சப்ளையர்னு கொடுக்குறேன். சப்ளையர்னு கொடுத்துட்டு என்டர் அடிக்கிறேன். சப்ளையர்னும் போது எனக்கு என்னது, நான் வாங்கினா எனக்கு என்னது, இது நஷ்டம் தான், விற்றா தான் எனக்கு லாபம். அப்போ என்ன பண்ணணும், சன்ட்ரு கிரெடிட்டாருன்ற வார்த்தையை கொடுக்கணும். இங்கே சன்ட்ரே கிரெடிட்டார்னு இருக்கலாம், அந்த வார்த்தையை கொடுக்கணும். என்டர் அடிச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எப்பயும் போல் நம்ம சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேங்களா? சேவ் பண்ணியாச்சு. இப்போ சேவ் பண்ணி முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் பொருள் வாங்கும்போது என்ன பண்ணணும், காசு கொடுத்து வாங்கணும். இப்போ என்கிட்ட டாலர் கொடுத்தா நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு கேஷ் கையில் தான் கொடுத்தாகணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதில் போய்ட்டு கேஷ் பர்ச்சேஸ்ன்னு கொடுக்குறேன். அதுக்கு என்ன பண்ணுறேன் இருக்கு, இப்போ பர்ச்சேஸ் அக்கௌண்ட் பின்னு எழுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், இங்கே பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டுன்னு காட்டும். அந்த பர்ச்சேஸ் அக்கௌண்ட் நம்ம என்ன பண்ணுறோம், என்டர் அடிக்கிறோம். நம்ம ஒரு ஒரு வாட்டி இதே போல் என்டர் அடிச்சுட்டு வரணும் அவசியம் இல்லை. கண்ட்ரோல் ஏ கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், சேவ் ஆகிடும். ஷார்ட்கட் கீ தான் என்னது, கண்ட்ரோல் ஏன்னா டேலி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேவ்னு அர்த்தம். மற்ற சாஃப்ட்வேரில் கண்ட்ரோல் ஏன்றது செலக்டட் ஆள்னு அர்த்தம். டேலிக்கு அதுக்கு மாறும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கஸ்டமர்னு கொடுக்குறேன். கஸ்டமர்னு கொடுத்துட்டு என்டர் அடிச்சுட்டு என்ன பண்ணுறேன், அதே போல் சன்ட்ரு டெபிட்டார். நான் என்ன பண்ண போகிறேன், அந்த டாலர் வச்சு நான் எதுவும் வச்சு பண்ண போகிறதுக்கு இல்லை. நான் என்ன பண்ணுவேன், இன்னொரு இடத்துல சேல்ஸ் பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணேன், இங்கே போய்ட்டு கஸ்டமர்னு கொடுத்துட்டு கண்ட்ரோல் ஏ கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன சேவ் ஆகிடும். ஓகேங்களா? அதே போல் நான் என்ன பண்ணுறேன், நான் விற்கும் போது என்ன பண்ணுறேன், காசு கொடுத்து தான் வாங்க போகிறேன். அதனால் என்ன பண்ணுறேன், கேஷ் சேல்ஸும் கொடுக்குறேன். இங்கே போய் என்ன பண்ணுறேன், அதே போல் சேல்ஸ் அக்கௌண்ட்டும் கொடுக்குறேன். ஓகேங்களா? கொடுத்து என்ட்ரி எப்பயும் போல் நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் ஏ கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், சேவ் பண்ணிக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? இது எல்லாம் முடித்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், திருப்பி என்ன இருக்குது இங்கே கிரியேட் உள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே போய்ட்டு கரன்சின்ற வார்த்தை இருக்கும். சப்போஸ் கரன்சின்ற வார்த்தை இங்கே இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும், இதில் போய்ட்டு ஷோ த மோர் அது கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், கரன்சின்ற வார்த்தை காட்டும். இந்த கரன்சின்ற வார்த்தையில் போய்ட்டு ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ட்ரு அடிக்க போகிறோம். என்ட்ரு அடிச்சா என்ன கேட்டுதுங்க, கிரியேட் த நியூன்னு காட்டும். ஜஸ்ட் என்ட்ரு அடிங்க.
என்டர் அடிச்சு என்ன கேட்குதுங்க, சிம்பிள்னு கேட்குதுங்களா? இப்போ இந்த சிம்பிள் நம்ம கொடுக்கணும். சிம்பிள் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா உங்கள் கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு பிடிச்சி 4 1 2 3 4ன்றது என்ன இருக்குது, 10 வரையும் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ் மைனஸ் இருக்குல்ல. ஷிஃப்ட்டு பிடிச்சி 4ன்னு அழுத்தினா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்குன்னா டாலர் சிம்பிள்ஸ். எஸ் போட்டு நடுவில் என்ன இருக்கும், ஒரு கோடு வரும். அப்படி கோடு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் என்னது, டாலர். அது உங்களுக்கு புரியல என்ன பண்ணலாம், ஃபார்மல் நேம்னு இருக்குங்களா, அங்கே போய் நம்ம டைப் பண்ணலாம். நம்ம என்ன டைப் பண்ண, இங்கே போய்ட்டு டாலர் அப்படின்னு நம்ம டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியது, எப்பயும் போல் என்டர் அடிச்சு நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியது, இதை சேவ் பண்ணிக்க வேண்டியது தான். சேவ் பண்ணிட்டோமா? நம்ம என்ன பண்ணுறோம், என்டர் அடிச்சு சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், எஸ்கேப் கொடுத்து வெளியே வந்துடும். வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுறோம், கிரேட்டுன்னு இருக்குங்களா வார்த்தை, அந்த கிரேட் உள்ள போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்குங்க, ரேட் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரேட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் இதில் என்டர் அடிச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்குது, நான் அடிச்சிருக்கேன்னா இங்கே என்ன அடிச்சிருக்கேன், டாலர்னு அடிச்சிருக்கேன்னா அந்த டாலர்ன்றது வந்திருக்கு. என்டர் அடிக்கிறேன். என்டர் அடித்தா இந்த இடத்துல 3 ரேட்டு காட்டும். என்னது, standard rate, selling rate, buying ரேட்டுன்னு காட்டும். ஸ்டாண்டர்ட் ரேட்னா இன்றைக்கி ரேட்டு எவ்வளோன்னு கேட்குது. அப்போ நான் ஸ்டாண்டர்டாக இவ்வளோ ரேட்டு தான் இருக்குன்றது நான் என்ன பண்ணுறேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு 86 ரூபா புள்ளி 70 காசு கொடுக்குறேன். ஏன் பாயிண்ட்ஸில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரன்சி பொறுத்தவரைக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா முழு மதிப்பில் இருக்காது. முழு மதிப்புனா 90 ரூபா, 60 ரூபா, 50 ரூபா, 55 ரூபா, 53 ரூபா அதுமாரி இருக்காது. ஏன் கேட்டிங்கன்னா பாயிண்ட்ஸ் தான் வரும். 53 ரூபா புள்ளி 85 காசு, 15 காசு அதுமாரி. இதே போல் இது வந்து கரன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிலையற்றது. கோல்டு போல் ஒரு ஒரு நாளைக்கு என்ன இருக்கும், ஒரு ஒரு ரேட்டு மாறிட்டே இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே. ஸோ அதுமாரி இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 86 ரூபா புள்ளி 70 காசு. ஜஸ்ட்டு என்ட்ரி அடிக்கணும், அதான் ஸ்டாண்டர்ட் ரேட்டுன்றது. செல்லிங் ரேட்டுன்னா என்ன அர்த்தம்னா, நான் வாங்குற ரேட், ஐ மீன் நான் என்ன பண்ண போகிறேன், பொருள் விற்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த டாலர் வாங்கி நான் விற்கிறேன்ல, விற்கும் போது எவ்வளோ ரேட் விற்கிறேன்னா சேம் 86 ரூபா புள்ளி 70 காசு. இன்றைக்கி நான் ரேட்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நான் விற்க போகிறேன்னு அர்த்தம். ஓகேங்களா? நான் வாங்கும் போது ஐ மீன் அது அந்த பொருளை நான் என்ன பண்ணுறேன், வாங்குறேன். அந்த வாங்கும் போது நான் என்ன பண்ண மாட்டேன், 86 ரூபா புள்ளி 70 காசு வாங்க மாட்டேன், அதோட கம்மியாக தான் வாங்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 85 ரூபா புள்ளி 65 காசு நான் என்ன பண்ணுறேன், ஒரு டாலர் வாங்கி அது வாங்கி நான் என்ன பண்ணுவேன், 86 ரூபா புள்ளி 70 காசு நான் என்ன பண்ணுவேன், விற்றுருவேன். அப்போ ஒரு டாலர் எனக்கு விற்றாலும் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்குது, 1 ரூபா லாபம். அப்போ 100 டாலர் நான் கணக்கு பண்ணி அது என்ன இருக்குது, 100 ரூபா இல்லை 1000 ரூபா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அது பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன பண்ணுறேன், இங்கே 80 ரூபானே கொடுக்குறேன். 80 ரூபா புள்ளி 15 காசுக்கு நான் என்ன பண்ணுறேன், வாங்குறதா கொடுக்குறேன். வாங்குறதா கொடுத்து ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், என்டர் அடிக்கிறேன். நல்லா பார்த்துங்க, ஸ்டாண்டர்ட் ரேட்டு இது நான் விற்கிற ரேட்டு, இது நான் என்ன பண்ணுறது, அது பையிங்கன்றது என்னதுன்னா நான் வாங்குற ரேட்டுன்னு அர்த்தம். ஐ மீன் டாலர் நான் என்ன பண்ணுறேன், ஃபாரினர்ஸ்லேருந்து வாங்குற ரேட்டு. அதே நான் ஃபாரினர்ஸ்க்கு நான் டாலர் தரேன்னா எவ்வளோ தருவேன், 86 ரூபா புள்ளி 70 காசு விற்பேன். ஜஸ்ட்டு என்டர் அடித்து நம்ம என்ன பண்ணுறது, சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியதான், எஸ்கேப் கொடுத்துக்க வேண்டியது. எஸ்கேப் கொடுத்துட்டு நேராக நம்ம எதுல தான் வரும், வவுச்சர்ஸ் இருக்குங்களா, வவுச்சர்னு இருக்கா, அந்த வவுச்சரில் போய் ஜஸ்ட்டு என்டர் அடிக்கணும். என்டர் அடிச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், டாலரை வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டாலர் விற்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், F5 payment உள்ள போகிறோம். F5 payment வந்துச்சுங்களா ஆட்டோமேட்டிக்காக. பேமெண்ட் வந்து நான் என்ன பண்ணுறேன், இங்கே போய்ட்டு சப்ளையர்னு கொடுத்துருக்கேன்ல, அந்த சப்ளையர்ன்ற வார்த்தை இங்கே இருக்கும். ஜஸ்ட் நம்ம என்டர் அடிக்க வேண்டியதான். என்டர் அடிச்சுட்டு என்ன பண்ண வேண்டியதான், நியூ ரெஃபரன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் அடிக்க வேண்டியதான். என்டர் அடிச்சுட்டு இங்கே 100ன்னு கொடுக்குறேன். என்ன கொடுக்குறேன்? 100ன்னு கொடுக்குறேன். இப்போ இங்கே நான் என்ன பண்ணேன், $100 கொடுக்கணும். ஆனால் இங்கே 100 மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 100ன்றது என்னது? Indian rupees. அப்போ 100 பக்கத்தில் நான் என்ன பண்ணணும், அந்த டாலர்ஸோட சிம்பிள் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், ஷிஃப்ட்டு பிடிச்சி 4 எத்தினா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், டாலர்ஸ் வந்துடும். அப்போ என்ன இருக்குது இங்கே $100 சொல்லுவோம். ஜஸ்ட்டு என்டர் அடித்தா போதும். இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதா பாருங்கள், $100. அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், டாலர் வாங்கும் போது ரேட்டு கம்மியாக தான் வாங்குவேன்னு இருக்கேன். அப்போ ஒரு டாலர் ரேட்டு எவ்வளோ, 80 ரூபா புள்ளி 15 காசுக்கு வாங்குறேன். அப்போ எவ்வளோ ஆச்சு, 8015 ரூபா. அப்போ நான் $100 வாங்கிக்கினேன், அவங்கள்ட்ட நான் எவ்வளோ இந்தியன் ருபீஸ் தரணும், 8015 ரூபா தரணும். ஏன் சார் இது போல் நம்ம கம்மியாக நம்ம என்ன வாங்குகிறோம் நம்ம அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு லாபம் தேவையில்லை, அதனால் வாங்குகிறோம். ரெண்டாவது, ஃபாரினர்ஸ் இப்போ யார் வந்தாலும் சரி தான், நீங்களே கரன்சி வச்சிருந்தாலும் சரி தான், 10 கடை விசாரிப்பீங்க. எங்கே ரேட் அதிகமாக போதும் அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுவோம், போய் நம்ம அந்த கரன்சி நம்ம விற்போமே, ஐ மீன் அது டாலர் விற்போமே. சில இடத்துல என்ன பண்ணால் ரொம்ப கம்மியாகும், சில இடத்துல என்ன இருக்கும், ஒரு ரூபா அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், தேடணும். தேடி எங்கே அதிகமாக விற்கிதோ அங்கே தான் வாங்குவாங்க. நீங்கள் ஃபாரின் போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். எங்கே அதிகமாக தராங்களோ அந்த இடத்துல போங்க. தப்பி தேடி கூட என்ன பண்ணாதீங்க, கம்மியான கொடுக்குற இடத்துல கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு $100 இல்லை $500ன்னும் போது உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு 3000லேருந்து 4000 ரூபாய் வரையும் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு லாஸாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இது செக் பண்ணுறோம். ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண வேண்டியது, அப்படியே நம்ம என்டர் அடிக்க வேண்டியதான். என்டர் அடித்து நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியதான், கொடுத்துட்டு இப்போ நம்ம அந்த $100 நம்ம என்ன பண்ண போகிறோம், வாங்கி கையில் அவருக்கு என்ன பண்ண போகிறோம், கேஷாக தான் தர போகிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோங்க, போயிட்டு கேஷ்ன்னு கொடுக்குறோம். ஓகேங்களா? வந்துச்சுங்களா? 8015 ரூபா. ஸோ இது என்டர் அடிச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எப்பயும் போல் நம்ம ஜஸ்ட்டு சேவ் பண்ணுறோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், $100 நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஃபாரினர்ஸ்லேருந்து இல்லை என்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. நான் அதுக்கு என்ன பண்ணேன், இந்தியன் ருப்பியாக மாற்றி கொடுத்துட்டேன். இப்போ அந்த டாலர் நான் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ணுவேன், இன்னொருத்தர்கிட்ட விற்பேன். அப்போ நம்ம என்ன பண்ணோம், F8 sales. F8 sales கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், இது போல் வந்துடும். இந்த இடத்துல என்ன இருக்குது, பார்ட்டி நேம், சேல்ஸ் லெஜர் இது போல் வருது. நம்மளுக்கு இது போல் வரக்கூடாது, டெபிட் அண்ட் கிரெடிட் வரணும். அப்படின்னா என்ன பண்ணு, இந்த சைடில் ஓரத்தில் என்ன இருக்கும், சேஞ்ச் த மோடுன்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், இங்கே போய்ட்டு ஆசியா வவுச்சர்னு இருக்கும், அந்த அதில் என்ட்ரு அடிக்கிறோம். என்ட்ரு அடிச்சுட்டு நிறையா நம்ம என்ன பண்ணுறோம், கஸ்டமர் இது இருக்குங்களா, கஸ்டமர்னு இருக்கா, அந்த கஸ்டமரில் போய் ஜஸ்ட்டு என்ட்ரு அடிச்சுட்டு அப்படியே என்ட்ரு அடிச்சுட்டே வர வேண்டியது தான். என்ட்ரு அடிச்சுட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன், அதே $100 நான் என்ன பண்ண போகிறேன், சேல்ஸ் பண்ண போகிறேன். ஷிஃப்ட்டு பிடிச்சி என்ன பண்ணுறேன், 4 கொடுக்குறேன். அப்போ என்ன இருக்குது, $100 கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ட்ரு அடிக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஒரு டாலர் மதிப்பு எவ்வளோ இருக்குது, 86 ரூபா புள்ளி 70 காசு. அப்போ எவ்வளோ வருது எனக்கு, 8670 ரூபா வருது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, ஒரு டாலர் $100ன்னும் போது நம்மளுக்கு என்ன இருக்குது, 500 ரூபா நம்மளுக்கு லாபம் கிடைக்குது. யாரும் மேக்ஸிமம் $100லாம் மாற்ற மாட்டாங்க. பிஸ்னஸ் பீப்புளெலாம் என்ன பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் டாலர்ஸ்லாம் மாற்றுவாங்க. ஓகேங்களா? அப்படியே நம்ம என்ட்ரு அடிக்க வேண்டியதான். என்ட்ரு அடிச்சு நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியதான், ஜஸ்ட்டு இங்கே போய் என்ன பண்ண போகிறோம், கேஷ் சேல்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ட்ரு அடித்து நம்ம என்ன பண்ணுறோம், சேவ் பண்ணுறோம்.
ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிச்சா கரன்சினா என்ன? கரன்சினா நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு நாட்டோட வேல்யூவை நம்ம என்ன பண்ணுறோம்? இந்தியன் மணியை எப்படி மாற்றுறது, அல்லது இந்தியன் மணி கொடுக்குறவங்க நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபாரினர்ஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா டாலரை எப்படி மாற்றி தர்றது, அப்படி தான் நம்ம என்ன பண்ணிப்போம் இந்த கிளாஸில் பார்த்துருப்போம். இது யாரெல்லாம் எங்கே டேலியில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய இடத்துல என்ன இருக்கும், வெளிநாட்டு கரன்சியை மாற்றி தர மாதிரி இருக்கும். இல்லை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களே அந்த கம்பெனி இருக்கும். அவங்களுக்குலாம் என்ன இருக்குன்னா இந்த சாப்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதனா டவுட்டாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் சாப்டருக்கு அதுக்கான விளக்கத்தை நான் போடுறேன். Thank you.